செவ்வாய்க்கிழமைங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாட்டுக்குரிய நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக தவிர்க்க வேணுங்க. அப்படி தவிர்ப்பதனால நிதி நெருக்கடி ஏற்படுவதை நம்மளால் தவிர்க்க முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடாத 7 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாகவே மங்களகாரக நாள் என சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமை நாளாகுங்க. சுப காரியங்கள் எதுவுமே செவ்வாய்க்கிழமை நாளில் நடத்தப்படுவது இல்லை. அதே போல் எந்த ஒரு புதிய விஷயத்தையுமே செவ்வாய்க்கிழமை நாளில் தொடங்குவது இல்லைங்க. செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கும் ஹனுமனுக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் உரிய முக்கியமான நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம ஹனுமனை மனதார வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானை நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் வழிபடுவதனால அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி விடுங்க. செவ்வாய்க்கிழமையில துர்க்கையை ராகு காலத்தில் வழிபட்டோம்னா திருமண தடையானது விலகிவிடுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், தீமைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் சில விஷயங்களை செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடாதுங்க. இந்த விஷயங்களில் நம்ம ஈடுபடுவதனால நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி அனைத்துமே இழக்க நேரிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடாத அந்த முக்கியமான 7 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உடைகளை அன்றைய நாளில் அணியக்கூடாதுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் சிவப்பு, இளஞ்சிவப்பு இல்லைன்னா காவி நிறத்தில் இருக்கக்கூடிய உடைகளை அணிவது மங்களகரமானதாக சொல்லப்படுது. ஆனால் இந்த நாளில் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உடைகளை நம்ம அணிவதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. ஏன்னா இது செவ்வாய் கிரகத்தின் கோபத்தை தூண்டி நிதி சிக்கலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் கூர்மையான பொருட்களான கத்தி, கத்திரிக்கோல், ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. ஜோதிடப்படி பார்த்தோம்னா இந்த பொருட்களை செவ்வாய்க்கிழமை நாளில் வாங்குவது குடும்பத்தில் சண்டைகளை அதிகரிக்க செய்யுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நிதி இழப்பிற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எனவே கூர்மையான பொருட்களை செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம வாங்கக்கூடாது. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் வாங்கவோ இல்லைன்னா கொடுக்கவோ கூடாதுங்க. இந்த நாளில் கடன் வாங்கினோம் அப்படின்னா அதை திருப்பி செலுத்துவதும், கடன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பணத்தை திருப்பி வாங்குவது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
செவ்வாய்க்கிழமைங்கிறது வழிபாட்டிற்குரிய நாள் அப்படிங்கிறதுனால அன்றைய நாளில் அசைவம், மது போன்றவற்றை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு துரதிருஷ்டத்தை வரவழைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் முதலீடுகளை செய்வதையும் தவிர்த்து கொள்ள வேணுங்க. ஏன்னா இந்த நாளில் எங்கு பணம் முதலீடு செஞ்சாலும் சரிங்க, அது மங்களகரமானதாக சொல்லப்படுவதில்லை. இது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் மேற்கு, வடக்கு இல்லைன்னா வடமேற்கு திசைகளில் பயணம் செய்வதை நம்ம தவிர்த்து கொள்ள வேணுங்க. இருந்தாலும் தவிர்க்க முடியாத பட்சத்தில் வீட்டிலிருந்து கிளம்புவதற்கு முன்னாடி வெல்லத்தை கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு நம்ம பயணத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லது. நம்ம எந்த நாளில் சண்டை போட்டாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம சண்டை போடுவதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. இந்த நாளில் எந்த விதமான தகராறுகளிலும் நம்ம ஈடுபடக்கூடாது. அதே போல் மற்றவங்களை நம்ம கடுமையான சொற்களால் பேசக்கூடாதுங்க. கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரிங்க, அது சரியாக இருக்காது என்பதால் அந்த நாளில் எந்த ஒரு புதிய செயலையுமே எதையுமே தொடங்குவதையும் சுப காரியம் செய்வதையும் தவிர்த்து விடுவாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை என்பது வழிபாட்டு செய்வதற்கு மிகவும் சிறப்பான நாளாகுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகள் பார்த்திங்கன்னா விரைந்த பலனை கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான வேண்டி எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, விரதத்தை நம்ம கடைப்பிடிச்சாலும் சரி, அது பல மடங்கு அதிகமான பலனை நமக்கு கொடுக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நிச்சயமாக அதற்கு பலன் கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான் வழிபாடு மட்டும் இல்லைங்க, துர்க்கையம்மன் வழிபாடு, பைரவர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுது. நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய கிழமை செவ்வாய்க்கிழமையாகுங்க. கிழமை என்றால் உரிமை என்று பொருளாகுமா. செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள் இந்த செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை என 3 விதமான விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. செவ்வாய் பகவானுக்குரிய அதி தேவதையாக முருகப்பெருமான் என்பதால் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுது. மேலுமே திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் 15 நாட்களும், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருந்தால் மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதமும் நம்ம காத்திருக்க வேணுங்க. ஆனால் கிழமை அடிப்படையில் விரதம் இருப்பது குறுகிய கால விரதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த விரதம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே பலனை தரக்கூடிய விரதமாகுங்க. நவகிரகங்களை மங்களகாரகனாக திகழக்கூடியவர் தாங்க செவ்வாய் பகவான் ஆவார். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக செவ்வாய்க்கிழமை நாள் இருக்குது. செவ்வாய் பகவான் நிலம், கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் ஆவார். மேலுமே செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தை செஞ்சாலும் சரிங்க, அந்த காரியம் பார்த்திங்கன்னா வெற்றியில் தாங்க முடியும். இருந்தாலும் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே நீங்குவதற்கு முருகப்பெருமானை நம்ம எந்த முறையில் வழிபடலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு அதற்கு முன்னாடி நம்ம குளிக்கும் தண்ணீரில் ஓம் சரவணபவா என்னும் மந்திரத்தை 3 முறை சொல்ல வேணுங்க. அதற்கு பிறகுதாங்க அந்த தண்ணீரால் நம்ம தலைக்கு குளிக்க வேணும். சுத்தமாக குளித்து முடித்த பிறகு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுடைய கவசங்கள் எது தெரியுதோ அதை நிறுத்தி நிதானமாக நம்ம படிக்க வேணுங்க. அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விரதத்தை கடைபிடிக்கலாங்க. உடல் நலத்தில் பாதிப்பு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க பால் பழத்தை சாப்பிட்டு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் இல்லை. அதே போல் அன்றைய நாளில் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போக வேணுங்க. அப்படி போகும்பொழுது முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை வாங்கிட்டு போக வேணுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமானுடைய சன்னதியில் ஒரு புதிய அகல் விளக்கை வாங்கி வைத்து அதில் சுத்தமான பசுநெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. நம்ம ஏற்றி வைத்த தீபத்திற்கு முன்னாடி அமர்ந்து ஓம் சண்முக பதாயே நமோ நமக என்ற மந்திரத்தை நம்ம 108 முறை உச்சரிக்க வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்து மீண்டும் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி அமர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை 3 முறை நம்ம பாராயணம் செய்ய வேணுங்க. ஒவ்வொரு முறையும் பாராயணம் செய்யும்போது நிறுத்தி நிதானமாக தாங்க படிக்க வேணும். முருகனுக்கு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. இப்படி தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் தடையில்லாமல் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே விலகிவிடுங்க. முருகப்பெருமானை நினைத்து மந்திரத்தை சொன்னாலும் சரிங்க, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்தாலும் சரிங்க, முழு நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம்னா அதற்குரிய பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. கிரகங்கள்லாம் மங்கள கிரகமாக சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆவாருங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமைய வடமொழியில் மங்களவாரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆனால் தென்னிந்தியாவில் செவ்வாய்க்கிழமை நாள் என்பது சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமையில் நம்ம வீட்டை சுத்தம் செய்வது, நகையை அடகு வைப்பது, கடன் வாங்குவது, முடி வெட்டுவது போன்ற சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டுமே செய்வதை தவிர்க்க வேணும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதை தவிர்த்தோம்னா மற்ற காரியங்கள் செய்வதில் அளவில்லாத பலன்களை நம்மளால் பெற முடியுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. இவரை செவ்வாய்க்கிழமை நாளில் வணங்கிவிட்டு செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வெற்றியில தான் போய் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமைங்கிறது ஆஞ்சநேயருக்குரிய நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் தங்கம், சமையல் பொருட்கள், சிவப்பு நிற பொருட்கள் வாங்குவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில அம்பிகைக்கு விரதம் இருந்து வழிபட்டோம்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
செவ்வாயும் முருகப்பெருமானையும் பூமாதேவியையும் வழிபட்டு செவ்வாய்க்கிழமையில மங்கள பொருட்களை வாங்கினா செல்வம் பல மடங்கு பெருகி கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா சிறப்புகளும் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த 7 விஷயங்களை மறந்து கூட செய்யக்கூடாது. அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் செவ்வாய்க்கிழமை நாளில் தீப வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you friends.